என் அருமை மாணவ செல்வங்களே, வணக்கம். இன்றைய காணலாம் கற்கலாம் காணொளியில் நாம் பார்க்க போகிறது காப்பிய இலக்கணம். புதிய பாடம் என்பதால் நாம் தமிழை வாழ்த்திவிட்டு ஆரம்பிக்கலாம். சரியா? சரி, சொல்லுங்க. உயிர் கொடுத்த தாயே, உரு கொடுத்த தந்தையே, அறிவெனும் குருவே, அருள் காட்டும் இறையே, இடம் கொடுத்த நாடே, இனம் காத்த மொழியே, தமிழே என் மூச்சே, தலைவணங்கி வணங்குதும் நாங்கள். சொல்லியாச்சு. இதுவும் வந்து ஒரு சாதாரண இலக்கணம். அதாவது காப்பியம்னா என்ன, அதுக்கான இலக்கணம் என்ன, விதிமுறைகள் என்ன, அதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம், அவ்வளவுதான். ஒரு சின்ன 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 இரண்டு மதிப்பெண் கேள்வி, நான்கு மதிப்பெண் கேள்வி இப்படி வரும், அவ்வளோதான். ஸோ நான் கொஞ்சம் அதை எளிதாக உங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறேன். சரியாம்மா? ஏன்னா அதில் நிறைய என்னென்னமோ வளவளான்னு கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் பார்த்தா நீங்கள் பயப்படுவீங்க. அதனால் இதை அப்படியே சுருக்கி உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் நான் பதிவு பண்ண போகிறேன், நடத்த போகிறேன். தயாராக இருக்கீங்களா? பாடத்தை தொடங்கலாமா? சரி. காப்பியம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நான் சிலப்பதிகாரம் நடத்தும் போதே காப்பியத்தை பற்றிய ஒரு இன்ட்ரொடக்ஷன் கொடுத்தேன். ஆனால் விதிகளை சொல்லலை. எது எது வந்து காப்பியம், ஐம்பெருங்காப்பியம். காப்பியம்னு சொன்னாலே நமக்கு வந்து நினைவில் வர்றது ஐம்பெருங்காப்பியங்கள் தான். ஒரு பெரிய நீண்ட நிறைய உட்பிரிவுகளை உடைய கதையை தான் நம்ம காப்பியம் அப்படின்னு சொல்கிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கே நல்லா தெரியும் இல்லையா? அதுலேயும் ஐம்பெருங்காப்பியங்கள் அப்படின்னு சொல்லி பல நூல்கள் நமக்கு அந்த ஐம்பெருங்காப்பியங்களை பற்றி கூறுகின்றது. எதெல்லாம் அப்படிங்கிறது கடகடான்னு நீங்களே சொல்லிடுவீங்க. சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. இதில் முதல் மூணு காப்பியமும் நமக்கு கிடைச்சிருக்கு. வளையாபதியும் குண்டலகேசியும் நமக்கு கிடைக்கல. அது என்ன கதைங்கிறது நமக்கு தெரியாது. குண்டலகேசி பற்றியாவது கொஞ்சம் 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 வந்து ஏதாவது பா வேறு நூல் பாடல்களில் குறிப்புகள் இருக்குது. வளையா வளையாபதி பற்றி ஒன்றுமே தெரியாது. அதை யார் எழுதுனாங்க, எந்த தகவலுமே நமக்கு தெரியாது. எத்தனையோ நூல்கள் அழிஞ்சுதுன்னு படித்தோம்ல, அதில் இதுவும் ஒன்று. சரி, இப்போ ஐம்பெருங்காப்பியங்கள் அப்படின்னு நம்ம சொல்லும்போது ஐந்து சிறு காப்பியங்கள்னு இருக்குது. அது உங்களுக்கு தெரியுமா? கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஐந்து பெருங்காப்பியங்கள் சொல்லிட்டோம். அதில் உங்களுக்கு சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள்னு சொல்லுவோம். அதெல்லாம் இப்போ தான் அண்மையில் நம்ம படித்தோம், சிலப்பதிகாரம் நடத்தினேன். ஐந்து சிறு காப்பியங்கள் இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியுமா? தெரியலைன்னா எழுதி வச்சுக்கோங்க. இருக்கு மாணவர்களே, ஐந்து சிறு காப்பியங்களும் பேசப்படுகின்றது தமிழில், தமிழ் இலக்கியத்தில். எழுதி வச்சுக்கோங்க எதெல்லாம்னு சொல்லி. யசோதர காவியம், உதயனகுமார காவியம், நாககுமார காவியம், சூளாமணி, நீலகேசி. திரும்ப சொல்லவா? யசோதர காவியம், உதயனகுமார காவியம், நாககுமார காவியம், சூளாமணி, நீலகேசி. இந்த ஐந்து காப்பியங்களும் சிறு காப்பியங்கள் என்று அழைக்கப்படுகின்றது. சரி, இப்போ பாயிண்ட்டுக்கு வரலாம். அது என்ன சிறு காப்பியம் பெருகாப்பியம், அது என்ன டிஃபரன்ஸு? எதை வச்சு நீங்கள் இந்த மாதிரி பிரிக்கிறீங்க, தரம் பிரிக்கிறீங்க? கேள்வி வருதா இல்லையா? அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி முதல்ல பெயர் காரணமும் சொல்லாட்சி, எதுக்கு வந்து இதுக்கு இந்த பேர் வந்தது அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்க்கலாம். காப்பியத்தை வந்து ஆங்கிலத்தில் எபிக் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து இப்போஸ் அப்படிங்கிற ஒரு கிரேக்க சொல்லிலிருந்து தோன்றியது. இப்போஸ் அப்படிங்கிற ஒரு கிரேக்க சொல்லிலிருந்து தோன்றியது தான். இப்போஸ்னா என்னன்னா கிரேக்கத்தில் சொல் அப்படின்னு அர்த்தம், இல்லை பாடல் அப்படிங்கிறது பொருள். இது வடமொழியில் வந்து காவியம் அப்படின்னு வழங்கப்படுகின்றது. காவியம்னா என்ன அப்படின்னா அதை தான் காப்பியம்னு சொல்லிட்டோம். காவியத்தை தான் காப்பியம்னு சொல்கிறோம். காப்பு இயம் அப்படின்னா என்ன? பிரித்து மரபை காப்பது. ஏன்னா மரபை ஒட்டி தானே நம்ம காப்பியங்கள் பாடப்பட்டிருக்கு, கதைகள் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ மரபை காப்பது, இயம்புவது. இயம்னா இயம்புவது, இயம்புவதுன்னா என்ன? சொல்லுவது, வெளிப்படுத்துவது. அதனால இது காப்பியம் அப்படின்னு வந்தது அப்படின்னு பெயர் காரணத்தை சொல்கிறாங்க. சரி, அதுக்கப்புறமா இப்போ இந்த இது யாரெல்லாம் வந்து இதை காப்பியம்னு சொல்லியிருக்காங்கங்கிறதுக்கு எவிடன்ஸ் கொடுக்குறாங்க. நன்னூல் இருக்கு இல்லையா, அதற்கு உரை எழுதியவர் மயிலைநாதர். அவர் வந்து தம்முடைய உரையில் ஐம்பெருங்காப்பியம் அப்படிங்கிற சொற்தொடரை சொல்கிறார், பயன்படுத்துகிறார். அதே மாதிரி தமிழ் விடுதூது அப்படின்னு ஒரு நூல் இருக்கு இல்லையா, இந்த சிற்றிலக்கியங்களில் வரும், தூதுல சிற்றிலக்கியங்கள் இருக்கு இல்லையா, அதில் தமிழ் விடுதூதுன்னு ஒரு நூல் வரும். அந்த இதில் வந்து பஞ்சகாப்பியம் அப்படிங்கிற சொற்தொடரை பயன்படுத்தியிருக்காங்க. இது போக பொருள் தொகை நிகண்டு, திரித்தணிகை உலா ஆகிய நூல்கள் எல்லாம் பெருங்காப்பியம் ஐந்து அப்படிங்கிறத குறிப்பிட்டு பேசியிருக்கு அப்படின்னு சான்று கொடுக்குறாங்க. எதையுமே வந்து ஒரு ப்ரூஃபோடு சொல்கிறது தான் வந்து சிறப்பு. அப்போ தான் நம்ம ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்காம அதை அப்படியே எடுத்துப்போம். இல்லைன்னா நம்ம ஆயிரம் கேள்வி குறுக்கு கேள்வி கேட்போங்கிறது நல்லா தெரியும், அறிவாளிகளுக்கு நல்லா தெரியும். அதனால தான் நீங்கள் கேட்காமலேயே எல்லாத்துக்கும் சான்று கொடுத்துட்றாங்க.
சரி, இப்போ காப்பியத்தை குறிக்கும் வேற பெயர்கள் என்னெல்லாம் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு ஒரு குறிப்பு இருக்குது பார்த்தீங்களா பெட்டி செய்தியில். அது டூ மார்க் கொஸ்டினுக்கு கேட்பாங்க, இம்பார்ட்டன்ட் போட்டுக்கோங்க. சரியா? சரி, அதுக்கப்புறம் காப்பிய அமைப்பு முறை இருக்கு இல்லையா, அதில் என்னது பெரும்பிரிவுங்கிறது வந்து காண்டம்னு சொல்லுவோம். சிறு பிரிவை வந்து காதை, சருக்கம், இலம்பகம், படலம் இப்படி பல பெயர்கள் இட்டு அழைப்போம். அதுவும் ஒரு பெட்டி செய்தியாக கீழே கொடுத்துருக்காங்க. காதைக்கு வந்து எந்த எந்த காப்பியங்கள் வந்து காதைன்னு இருக்குது, சுரு சரு சுருக்கம்னு எதில் இருக்குது அப்படிங்கிறத ஒரு பெட்டி செய்தியாக கொடுத்துருக்காங்க. அதையும் மார்க் பண்ணிக்கோங்க. இதெல்லாமே நான் வந்து உங்களுக்கு அந்தந்த பாடங்கள் நடத்தும் போது நான் சொல்லியிருக்கேன். அதனால தான் நான் அதை மறுபடியும் மறுபடியும் சொல்லாமல் உங்களுக்கு வெறும் மார்க் மட்டும் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறேன். அதையும் நீங்கள் குறிச்சிக்கோங்க. ரெண்டு மார்க் கேள்வியில் கேட்பாங்க. அந்த பெட்டி செய்தியையும் குறிச்சிக்கோங்க. அதாவது பெரும்பிரிவு காண்டம் தான், சில இதில் பருவம்னு வரும், பெரும்பாலும் காண்டம் தான் வரும் பெரும்பிரிவு. சிறு பிரிவுகள் மாறுபடும். அது எது எது எந்தெந்த காப்பியத்திற்கு எப்படி எப்படி மாறுபட்டிருக்குங்கிறத இங்கே பெட்டி செய்தியாக கொடுத்துருக்காங்க. அதை தான் குறிச்சிக்கோங்கன்னு சொன்னேன். அதை வந்து பொறுத்துகளை கேட்டாலும் கேட்கலாம். சரியா? சரி, இப்போது தண்டி அலங்காரம்னு ஒரு பாட்டே படித்தோம், ஞாபகம் இருக்கா? அதில் விரிவாக தண்டி அலங்காரம் பற்றி நம்ம படிச்சிருக்கோம். சரியா? அந்த தண்டி அலங்கார இலக்கண நூல் என்ன சொல்லுது? காவியதர்சம் அப்படிங்கிற அந்த நூலை தழுவி எழுதப்பட்ட அணி இலக்கண நூல், அணிக்குன்னே உள்ள நூல் தண்டி அலங்கார நூல். அந்த நூல் வந்து இந்த பெருங்காப்பியம் சிறுகாப்பியம் பற்றி ரெண்டு வகையாக பிரிக்கப்பட்டு சொல்லப்பட்டிருக்கு தண்டி அலங்காரத்திலும். அதுக்கு கூட இன்னொரு விஷயமும் சொல்கிறாங்க. என்னன்னா, கீழே ஒரு பெட்டி செய்தி இருக்கு பாருங்க, பாவிகம் என்பது காப்பிய பண்பே அப்படின்னு சொல்கிறாங்க. அதையும் இம்பார்ட்டன்ட் போட்டுக்காங்க, ஒன் மார்க்கில் கேட்பாங்க. பாவிகம் என்பது காப்பிய பண்பே அப்படின்னு சொல்லியிருக்காங்க தண்டி அலங்கார நூலில், நூற்பால. அந்த பாவிகம் அப்படின்னா என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அது வேற ஒன்றுமே இல்லைம்மா, அந்த ஜிஸ்ட்டுன்னு சொல்லுவோம்ல, ஒரு பெரிய காப்பியத்தை படைக்கும் போது அதை வந்து ஷார்ட்டாக மொத்த வரியில் சொல்லு அப்படின்னு சொன்னால் அதை பஞ்ச் டைலாக் மாதிரி சொல்லுவோம் தெரியுமா, இந்த மொத்த கதையினுடைய ஜிஸ்ட்டை இல்லையா? அதை தான் வந்து பாவிகம்னு சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு பின்னாடி உதாரணம் கொடுத்துருக்காங்க பாவிகத்திற்கு. எதுக்குன்னா, இப்போ இதை எடுத்துக்கோங்க, தண்டி அலங்காரத்தில் பிறன் இல் விழை விழைவோர் கிளை கிளையோடு கெடும் அப்படிங்கிறது கம்பராமாயணத்துக்கு சொல்லப்பட்ட பாவி பாவிகம். அப்படின்னா என்ன? அடுத்த அடுத்தவன் பொண்டாட்டி மேலே ஆசை வச்சாச்சுன்னு சொன்னால் அவன் அவன் சுற்றத்தாரோடு அழிஞ்சிடுவான். யார? ராவணன்னு சொல்கிறாங்க. சீதையின் மீது ஆசை வைத்தான் இல்லையா? ராவணின் மனைவி பிறன் பிற இல்லைன்னு பிறன் இல்லைன்னா அதுதான் அடுத்தவனுடைய மனைவி மீது ஆசை வைக்கக்கூடியவன் அவன் அழிந்து விடுவான். அவன் மட்டும் இல்லை, அவனை சுற்றி உள்ள எல்லோருமே அழிந்து விடுவார்கள்ங்கிறதுக்கு உதாரணம் தான் கம்பராமாயணம் அப்படிங்கிறது தான். இதுதான் பாவிகம். ஒத்த வரியில சொல்லிட்டாங்க பாரு, பிறனில் விழைவோர் கிளையோடும் கெடுப அப்படிங்கிறது ஒத்த வ ஒரே வரி, அதில் மொத்த ராமாயணத்தினுடைய ஜிஸ்டையும் கொடுத்துட்டாங்க. இதை தான் பாவிகம் அப்படிங்கிறது தண்டி அலங்காரம். அதே மாதிரி சிலப்பதிகாரத்திற்கு பாவிகம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர், ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும். இந்த மூணு உண்மைகள் தான் மையமாக வைத்து தான் சிலப்பதிகாரம் எழுதப்பட்டிருக்கு. இதுதான் அந்த பாட்டி அந்த காப்பியத்தினுடைய பாவிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், பாவிகம்னா என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அப்புறமா பெருங்காப்பியத்திற்கும் சிறுகாப்பியத்திற்கும் என்ன டிஃப்ரென்ஸு அப்படிங்கிறத, பெருங்காப்பியத்திற்கு இருக்க வேண்டிய விதிகள் என்னங்கிறத இங்கே ஒன்பது விதிகள் கொடுத்துருக்காங்க. நீங்கள் படித்து பார்க்கணும், அதை நீங்கள் தான் படித்து பார்க்கணும். ஒன்பது விதிகள் பெருங்காப்பியத்திற்கு கொடுத்துருக்காங்க. அந்த ஒன்பது விதிகளையும் படித்து பாருங்கள். இதில் வந்து ஒன்று ரெண்டு குறைஞ்சா கூட அதை பெருங்காப்பியமாக கருத மாட்டார்கள், அதை சிறுகாப்பியம் என்று தான் சொல்லுவார்கள். இந்த ஒன்பது விஷயங்களும் ரூல்ஸும் இருக்கணும், இருந்தால் தான் அது பெருங்காப்பியம் என்று போற்றப்படும், இல்லை என்றால் அது சிறுகாப்பியம். இப்போ சிலப்பதிகார நூல் வந்து பெருங்காப்பியம் தான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் அதை விட சிறந்த பெரு ஐம்பெருங்காப்பியங்களில் சிறந்த காப்பியம் எது அப்படின்னு சொல்லியாச்சுன்னு சொன்னால் சீவக சிந்தாமணியை தான் சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு சொன்னால் காப்பிய இலக்கணப்படி இம்மி அளவும் குறையாமல் எழுதப்பட்ட காப்பியம் தான் சீவக சிந்தாமணி. காப்பிய ரூலை பல இடங்களில் மீறிட்டாங்க சிலப்பதிகாரத்தில். ஆனாலும் அதனுடைய சிறப்பு கருதி, ஆழம் கருதி, புரியுத, உயர்வு கருதி அதை ஐம்பெருங்காப்பியங்களில் முதன்மையானதாக வச்சிருக்காங்க. ஆனால் இலக்கணத்தை மீறாமல் எழுதப்பட்ட காப்பியம் எது அப்படின்னு சொன்னீங்கன்னா சீவக சிந்தாமணின்னு தான் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? இந்த சிறுகாப்பியம்னா என்னப்போ, அறம், பொருள், இன்பம், வீடு ஆகிய நான்கினுள் ஒன்றோ இரண்டோ குறைந்து வருவது சிறுகாப்பியம். இப்போ இதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒன்பது விதி இருக்குல்ல, இதில் ஒன்றோ ரெண்டோ குறைஞ்சி வந்தது அப்படின்னா சொல்லப்படவில்லை, அந்த ரூல்ஸை வந்து அவங்க தழுவி எழுதலை விட்டுருக்காங்கன்னு சொன்னால் அது சிறுகாப்பிய லிஸ்ட்டில் போய் சேர்ந்துரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் வித்தியாசம் பெருங்காப்பியத்துக்கும் சிறுகாப்பியத்துக்கும். இந்த ஒன்பது ரூல்ஸ் லாஸ் புரியுதா? இதை நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கோங்க.
பெருங்காப்பியங்களுக்கு. ஸோ ஒரு மொழியின் வளத்தை காப்பியங்களே புலப்படுத்தும். எளிய நடை, இனிய கதை, அழகியல், கற்பனை ஆகியவை ஒரு சேர அமைந்த இலக்கிய வடிவமே காப்பியம். ஸோ ஒரு நாட்டினுடைய ஒரு மொழியினுடைய அந்த வளர்ச்சி குன்றக்கூடாது, இல்லை பறைசாற்றப்பட வேண்டும் என்று நினைத்தால் நிறைய காப்பியங்கள் உருவாக வேண்டும் அந்த மொழியில் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. அவ்வளவுதான் இந்த காப்பியம் பற்றிய இந்த இலக்கண பகுதி. அவ்வளவுதான். இத்தோடு இயல் ஆறு முடிவடைந்து விட்டது. இதுக்கப்புறம் உங்களுக்கு வினாவிடை பகுதிக்கு ஒரு ஒரு காணொளி போடுவேன். போட்டுட்டு அதுக்கப்புறமா thirukkural இருக்குது. இருபது thirukkural தானே நீங்கள் படிச்சீங்க. இன்னும் ஒரு இருபது thirukkural வந்து இந்த இயல் ஆறுக்கு பின்னாடி கொடுத்துருக்காங்க. நான் அதை தொடங்கிடுவேம்மா அடுத்த வகுப்பில், சரியா? அதனால் இன்னும் பல பல விஷயங்களை நாம் கற்றுக்கொள்ள இருக்கின்றோம். அந்த ஒரு சந்தோஷத்தோட நான் இந்த வகுப்பை நிறைவு படு பண்ணுறேன். அதுவரை நன்றி என்று சொல்லி உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் ராஜவல்லி.